அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி தனிப்பெருங்கருணை அருட்பெரும் ஜோதி. ஆண்மநேய சான்றோர் பெருமக்களை வள்ளலார்தாசன் வணங்கி மகிழ்கின்றேன். இப்பொழுது நாம் சில இந்த கொள்கைகளை கோட்பாடுகளை திட்டமிட்டே மறைக்கிறார்களா அல்லது அறியாமையின் காரணமாக மறைக்கிறார்களா என்பது சரியா விளங்கலை. அவர்கள் வேண்டும் வேண்டுமென்றே செய்கிறார்களா இல்லது அவர்களுடைய அறியாமையினால் அப்படி செய்கிறார்களா என்பது விளங்கத்தான் இல்லை. அது நேற்று பதிவிலேயே சொன்னோம். அந்த தயவு என்கின்ற இடத்தை ஐயா குறிப்பிடுவதை அந்த இடம் அந்த அதாவது மேட்ரை சொல்கிறத பிளேஸை எடுத்துக்கிட்டாங்க. அந்த செய்தியை அவர்கள் எடுத்துக்கொள்ளாமல் அந்த இடம் என்பதற்கு அந்த இடத்தை ஊரை எடுத்துக்கிட்டு பேசிட்டாங்கங்கிறத சொன்னோம் நேற்று. இப்போ அதே போல் மேட்டு குப்பத்தில், அதாவது சித்தி வளாகத்திலே நடக்கின்ற இன்னொரு தவறான செய்தியை பற்றி உங்களோட நான் பகிர்ந்து கொள்ள விரும்புகிறேன். அணையா விளக்கு என்று அங்கே ஒன்று இருக்கிறது. அதற்காக தான் நிறைய பேர் சித்தி வளாகத்தை பார்வையிட போகிறாங்க. அங்கே இங்கே அணையா அடுப்பு இருக்குது வடலூரில், சித்தி வளாகத்திலே அணையா விளக்கு இருக்கிறது என்று பார்க்க செல்லுகிறார்கள். வடலூரில் ஞானசபை அடுத்தபடி தான் அணையா அடுப்பை தான் நிறைய பார்க்க வர்றாங்க. அது ஜோதி பார்க்குற அன்றைக்கி தானே ஞானசபை கூட்டம். சரி, அது இருக்கட்டும். ஆகையினால அங்கே அந்த அணையா விளக்கைத்தான் ஐயா அந்த கார்த்திகை மாதம் திருக்கார்த்திகையிலே விளக்க வெளியில் எடுத்து வச்சு இறைவன் இந்த தீப பாவனையில் விளங்குவதால் இறைவனை தீப பாவனையில் ஆராதனை செய்யுங்கள் என்று அந்த விளக்க வெளியில் எடுத்து வச்சு சொன்னார்கள் என்பதாக ஒரு அறிவிப்பு இருக்கு. அதுக்காக தான் அந்த விளக்கை ஆராதிச்சுக்கிட்டு வர்றாங்க தொடர்ந்து அணையா விளக்கா. ஆனால் இங்கே இருபது ஆண்டுகளுக்கு முன்பெல்லாம் அந்த விளக்கு மட்டும்தான் இருந்துச்சு. இந்த இருபது ஆண்டுகளுக்கு பிறகு நான் தொடர்ந்து ஐம்பது ஆண்டுகளுக்கு ஐம்பத்தி ரெண்டு ஆண்டாக போயிட்டு இருக்கேன், அதனால் சொல்கிறேன். இப்போ இந்த இருபது ஆண்டுகளுக்கு முன்பு இருந்து என்ன ஒன்று புதுசாக முளைச்சதுன்னா, அந்த விளக்குக்கு முன்னே ரெண்டு பெரிய குத்து விளக்கு வெங்கல விளக்க வச்சாங்க. அது ஏற்றி சில நாள் இருந்தது, சில நாள் ஏற்றாமலும் இருந்தது. இந்த நிற விளக்காக வைக்கிறதுன்னு சொல்லுவாங்க சமய மதத்தில், அது மாதிரி இருந்துச்சு. நான் ஒரு முறை இதை கண்டித்தேன். அங்கேயே அவங்கள்ட்ட கேட்டேன், அவங்க எந்த பதிலும் சொல்லலைன்ட்டாங்க. பாவம் அவங்களுக்கு என்ன பதில் சொல்கிறதுக்கு தெரியலை. யார் யா உங்களை சொ வைக்க சொன்னது, ஏன் வச்சாங்கன்னு கேட்டால் ஒன்றும் தெரியலை. பொதுவெளியிலே சித்தி வளாகம் மீட்டிங்லேயே நான் பேசினேன் இதை பற்றி.
கொஞ்ச நாள் கழித்து இப்போ பார்த்தா அது வந்து அந்த பெரிய விளக்கு எடுக்கப்பட்டு ரெண்டு சின்ன விளக்கு வச்சுருக்கிறாங்க. அந்த பஞ்சமுகம் என்ற அஞ்சு முகம் உடைய வெண்கல விளக்கு ரெண்டுத்தை ஏற்றி வச்சிருக்கிறாங்க. இப்போ வெளியிலேருந்து வருகின்றவர்களுக்கு, ஒன்றும் தெரியாதவர்களுக்கு அணையா விளக்கு என்பது எதை காட்டி அவர்கள் இப்பொழுது குழப்பத்தில் ஆழுவாங்க. அது அணையா விளக்கா, இது அணையா விளக்கா? ஒன்று. அடுத்தது இந்த கூண்டு விளக்கு தான் ஜீவகாருண்ய கூண்டுன்னே அதுக்கு பேர். வழிபாடு என்ற பெயரிலே ஏதாவது ஒரு பூச்சி கூட அந்த விளக்கில் வந்து விழுந்து இறந்து விடக்கூடாது என்பதற்காகத்தான் அந்த கூண்டை ஐயா ஏற்படுத்தி கொடுத்தாங்க. காற்று அடிக்காமல் இருக்கிறது, மற்றது புகை தெரியும், அதெல்லாம் அடுத்த விஷயம். அது இது போன்ற ஒரு வழிபாடு என்ற நிலையிலே கொலை ஆயிடக்கூடாதுன்னு தான் செஞ்சது. அதுதான் முதன்மை. ஆனால் அதற்கு மாறாக இங்கே வெ வெளியில் ரெண்டு விளக்க வச்சிருக்கிறாங்க. இது எந்த வகையில் ஐயா கருத்துக்கு பொருந்தும் என்று எனக்கு தெரியவில்லை. இதையெல்லாம் நாம் தனியாக ஒவ்வொரு ஆள் நின்று பேசிக்கிட்டு இருந்தால் சரியாக வராது. பொதுப்படையாக இதை தட்டி கேட்க வேண்டிய, ஏன் ஏன் இதை புதுசாக வச்சுருக்கீங்க? அங்கே ஒரு விளக்கு தான் இருக்க, எல்லாம் பார்த்துட்டு போவாங்க வழிபட்டு மேலே. ஏன் இது ரெண்டு விளக்கு வெளியில்? இந்த விளக்கு அதுக்கு என்ன வெளிச்சம் கொடுக்க போக போகுதா? என்ன காரணத்திற்காக அதை வைத்திருக்கிறார்கள் என்பதே தெரியவில்லை. ஆகையினால இப்படி அறிந்தோ அறியாமலோ, இல்லை சமய மதத்தை புகுத்தணுங்கிற சமய சடங்குக்காக இந்த விளக்கை வச்சுருக்காங்களா, இல்லைன்னா அலங்காரத்துக்காக வச்சிருக்காங்களா என்றும் எனக்கு புரியவில்லை. எதுவாக இருந்தாலும் அவைகள் அகற்றப்பட வேண்டியது. அந்த ஐயா காட்டிய வழிமுறைகள் பின்பற்றப்பட வேண்டியது என்பதை நாம் எல்லோரும் உணர்ந்து உறக்கச் சொல்ல வேண்டும் என்று இந்த பதிவை உங்களுக்கு கொடுக்கிறேன். மற்ற ப அடுத்த பதிவை அடுத்த நிலையிலே தொடங்குகின்றேன். நன்றி, வணக்கம்.